கேசவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரசஸ்த ஸ்னிக்த நீல குட்டில குஞ்சலஹ கேசவஹ. கேசவன்ற சப்தம் எதை குறிக்குது? யார் ஒருவனுக்கு ரொம்ப அழகான கூந்தல் இருக்கோ அவனுக்கு பேரு கேசவன். அடுத்த சப்தம் ஸ்ரீமானுக்கு அடுத்த சப்தம் கேசவ. சோ பகவானை நாம் அடைவதற்கு வழி என்னது? அழகுதான், வேற ஒண்ணும் கிடையாது. பகவானுடைய அழகுலயே மயங்கி போயிருவாங்க. நிறைய பேர் இஸ்கான் டெம்பிளுக்கு வந்தா ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய விக்கிரகத்தை பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆயிடுறாங்க. அடேங்கப்பா இவ்வளவு அழகா இருக்காங்களா கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மற்ற யாரை பார்த்தாலும் பிடிக்கிறது கிடையாது. இஸ்கான் பக்தர்கள் எப்ப இஸ்கான்ல இருக்கக்கூடிய விக்கிரகங்களை பார்த்துட்டு மற்ற விக்கிரகங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஓகே அப்படின்னு தான் தோணும், பெருசா அழகா தெரியாது. காரணம் என்னன்னா, இங்க நம்ம என்ன பண்றோம், பக்தியோட அவருக்கு அலங்காரம் பண்றதுனால இங்க நம்ம பெருசா தங்கம்லாம் போடுறதே கிடையாது. சும்மா சிம்பிளான ட்ரெஸ் தான் வைக்கிறோம். பெரிய பெரிய மாலையெல்லாம் கட்டி போடுறது கிடையாது. பெரிய பெரிய மகுடம், பெரிய பெரிய இதெல்லாம் கிடையாது. என்ன சொல்றது, பதக்கம்லாம் கிடையாது. ஆனா எப்படி இருக்காரு பாக்குறதுக்கு, ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்காரு. காரணம் என்னன்னா அந்த பக்தி தான் முக்கியம். ஸோ அப்ப இந்த அழகு அப்படின்ற ஒரு விஷயம் என்ன பண்ணுது, எல்லாரையுமே கவர்ந்து இழுத்துருது. அதனால எனக்கு பேரு கேசவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த கேசவன்ற சப்தத்தை நிறைய இடத்துல பாக்குறோம் நம்ம. உதாரணத்துக்கு கம்பராமாயணத்துல பார்த்தோம் அப்படின்னா அதுல ராமரை பத்தி சொல்றார், மைவண்ணன் அருங்குஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் வந்து ராம லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் மிதிலாபுரியில நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வந்துட்டு இருக்கும்போது முதல் முறையா யார் பாக்குறாங்க அப்படின்னா ஜனக மகாராஜன் முதல் முறையா பாக்குறான். ஜனக மகாராஜன் எப்படிப்பட்டவன்? பற்றே கிடையாது அவனுக்கு, ராஜாங்கத்து மேலேயே பற்றே கிடையாது. அப்படிப்பட்ட ஜனக மகாராஜன் ராமரை பார்த்தோடனே அப்படியே ஸ்டன்னை நின்னுட்டாராம். திரும்பியே பார்க்கவே இல்லையா. யார் வந்திருக்கிறது? விஸ்வாமித்திரர் வந்திருக்காரு. பொதுவா பெரிய ஆளுங்க வந்தா என்ன பண்ணும்? நமஸ்காரம் பண்ணும். விஸ்வாமித்திரர் வந்திருக்காரு, விஸ்வாமித்திரர் கூட பார்க்கவே மாட்டேங்க, ராமரையே பார்த்துட்டு இருக்காங்க. விஸ்வாமித்திரர், ஹோய் நான் இங்க வந்திருக்கேன் ஓய் அப்படின்றாரு. இருங்க நீங்க கொஞ்சம் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு பார்த்துட்டே இருக்காரு. ஏ நான் வந்திருக்கேன்டா, என் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றா. ஹே விஸ்வாமித்திர முனே பத்ரம் தே, நீ நல்லா இருங்க. ஏண்டா நான் உன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன், நீ என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க நீ எனக்கு ஆசீர்வாதம் பண்ற அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்படிப்பட்ட அழகான ஒருத்தரை என் கூட கொண்டு வந்து நிறுத்தியே நல்லா இருப்பா. பொதுவா நம்ம சொல்றோம் இல்ல, பிச்சைக்காரங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிச்சை வாங்கிட்டு நம்ம கிட்ட சொல்லுவாங்க, நீ மகராசனா இருப்பா. அந்த வாழ்த்தை நீயே வச்சுக்கலாம்ல, கிடையாது இல்லையா? பொதுவா அவங்க பிச்சையை எடுத்தாலும் நம்ம நல்லது பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ நல்லா இருன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? எப்படி பல்லாண்டு பாடினாரோ பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினாரோ அப்படி என்ன பண்றாரு இவரு, பத்திரம் தே நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான குழந்தைகளை கூட்டு வந்தியே அப்படின்னு சொன்னா விஸ்வாமித்திரர் சொல்றாரு, பாத்தியா தெரிஞ்சதா, என்ன தெரியுது? எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஒன்னே தெரியுது. என்ன தெரியுது? அவருடைய அழகான கூந்தல் மட்டும்தான் தெரியுது. எப்படிப்பா இவ்வளவு அழகா இருக்கு அவன் கூந்தல் மட்டும், எப்படி அப்படின்னு கேட்கிறார். விஸ்வாமித்திரர் சொல்றாரு, எனக்கும் தெரியல, நானும் அதுல தான் விழுந்துட்டேன்.
ஏன்னா அவரும் அதான் சொல்றாரு. விஸ்வாமித்திரர் நேரா போறாரு, தசரதன் கிட்ட போறாரு. தசரதன் பார்த்து சந்தோஷப்பட்டான். விஸ்வாமித்ரா வந்துட்டீங்களா, என்ன வரம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்ட்டான். மாட்டிக்கிட்டான். அப்படிலாம் வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது, என்ன வேணுமா வேணும் கேட்டு வாங்கிக்கோன்னு சொல்லக்கூடாது. கேட்ட உடனே அவன் ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டான், மடியில கையை பிடிச்சிட்டான். என்னது, எனக்கு ராமர் வேணும். ஐயையோ ராமர்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா நிறைய அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றான். ராமர் எப்படி உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுல ஒரு வார்த்தை சொல்றான், காக்கபக்ஷதரம் வீரம் அப்படின்னு சொல்றான். பகவான் ராமர் வீரன் எப்படிரா சொல்ற அப்படின்னா காக்கபக்ஷதரம் வீரமா. பகவானுடைய கூந்தல் எப்படி இருக்கா, கருத்து இருக்கா, அதனால வீரன் சொல்லி சொல்றார். அவருடைய முடிக்கும் வீரத்துக்கு என்னடா சம்பந்தம்னா அதெல்லாம் தெரியாது. முடி ரொம்ப அழகா இருக்கு, அதனால அவர் யாரா தான் இருக்கணும், வீரனா தான் இருக்கணும். அவருடைய முடி எப்படிரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு உதாரணம் சொல்றாங்க. நல்ல நல்ல கருமையான அம்மாவாசை, அம்மாவாசை இருட்டு. நம்ம ஊர் அமாவாசை கிடையாது, கிராமத்துல லைட்டே இல்லாத இருட்டு, நல்ல கருத்த இருட்டு. அதை எடுத்து அதை நல்லா காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி அதை ப்ராசஸ் செஞ்சு அதை ஒரு மெஷின்குள்ள விட்டு அதை பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டி அதை வெட்டி எடுத்து ஒரு சௌரி முடியா கொண்டு வந்து பகவானுடைய கேசத்துக்கு பக்கத்துல நிறுத்தி இந்த மாதிரி கருப்பா இருக்குமோன்னு சொன்னா இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார் பகவானுடைய கருப்புக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமா பகவானுடைய கூந்தல் அப்படிங்கிறது கருத்து இருக்குமா. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, முடிய கலர் அடிச்சுக்கிறாங்க. தலைய பார்த்தா என்னமோ குருவி டாய்லெட் போன மாதிரி எல்லா தலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அப்படிலாம் பகவானுடைய தலை இருக்காதான், ரொம்ப கருத்து இருக்குமா. அப்படி முடி எப்படி இருக்கும்னா நீளமா இருக்குமா. நீளமா இருக்குன்னா பட்ட பட்டையா இருக்குமோ அப்படின்னா அந்த மாதிரி இருக்காதான், சுருண்டு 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 நீளமா இருக்குமா. ஏன்னா முடி பொதுவா நீளமா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்காது, சுருண்டு இருக்கணும் இல்லையா? சுருண்டு இருக்கணும், நீளமா இருக்கணும், கருப்பா இருக்கணும், அடர்த்தியா இருக்கணும், ஷைனிங்கா இருக்கணும். இதெல்லாம் எங்க கிடைக்கும்? ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் எல்லாம் போட்டா கிடைக்காது இல்லையா? பகவானுக்கு மட்டும் தான் கிடைக்கும். நிறைய பேர் காட்டுவாங்க ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் போட்டுட்டு அப்படி வெளில வந்து நிப்பா, அப்படியே நீளமா இருக்கும், நல்லா ஷைனிங்கா இருக்கும். அதெல்லாம் எங்க கிடைக்காது. ஆனா பகவானுக்கு இயற்கையாகவே அப்படி இருக்குமா? சோ எங்க சொல்றாரு, கேசவஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதே விஷயம் தான் சீதாதேவியும் பாக்குறாங்க. சீதையும் பகவானுடைய கூந்தலை பாக்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே விழுந்துட்டாங்க. இனிமேல இவர் தான் எனக்கு கணவன் சொல்லி விழுந்துட்டாங்க. இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி அவங்க கூந்தலை பார்த்து கீழே விழுந்துட்டாங்களாம். இந்த விஷயத்தை தான் ஹனுமான்னு சொல்றார். சீதையை போய் பாக்குறாரு இல்லையா, அங்க அசோகவனத்துல பார்க்கும்போது சொல்றாரு, அந்த ராமருடைய கூந்தல் எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா? நீண்டு சுருண்டு அகன்று விரிந்து இப்படி 10 குணங்களை சொல்றார். அப்படிப்பட்ட கூந்தல் இப்ப ஜடையா போயிடுச்சு. ஏன்னா நீங்க இல்ல, நீங்க இருந்தீங்க என்ன பண்ணிருப்பீங்க, ராமருடைய கூந்தல் நல்லா வருடி விட்டு ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க இல்லாதனால அதனுடைய கூந்தல் இப்ப என்ன ஆயிடுச்சு, ரொம்ப ஜடையா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா. சோ இப்படியாக பகவானுடைய அழகான கூந்தலை பத்தி சொல்றதுனால அவனுக்கு பேரு கேசவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார்.
பகவத்கீதை நாங்க படிச்சுட்டு இருக்கும்போது ரீசெண்டா ஒரு ஸ்லோகம் வந்தது. 1வது அத்தியாயத்துல 30வது ஸ்லோகம். அர்ஜுனன் புலம்பிட்டு இருக்கான். என்ன பண்றான் சொல்றாங்க, நச்ச சக்னோமி அவஸ்தாதும் பிரமைவிதேச்ச மனஹ நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ அப்படின்னு சொல்லி சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, அர்ஜுனன் புலம்புறான், கிருஷ்ணா என்னால சண்டை போட முடியாது, இவங்கெல்லாம் கொல்ல முடியாது, எனக்கு உடம்பெல்லாம் எரியுது, கை காலெல்லாம் நடுங்குது, வாயெல்லாம் தலதலுக்கு ஆரம்பிச்சது, என்னால நிக்கவே முடியல. ஆனா உன் முடி மட்டும் அழகா இருக்கு இல்லையா? இப்படிதான் கேசவன்ற சப்தம். ஒருத்தர் பேசிட்டே இருக்கும்போது ரொம்ப புலம்பிட்டு இருக்காரு. சார் நீங்கெல்லாம் என்ன சார் இப்படி பண்ணிட்டேன், எனக்கு இப்படி இருக்கு சார், அப்படி இருக்கு சார், நான் இப்படி கஷ்டப்படுறேன் சார், அப்படி, ஆனா நீங்க மட்டும் சூப்பரா இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரிதான். அப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் அவன் என்ன பண்றான், பகவானுடைய கூந்தலோட அழகை பார்த்து புரிஞ்சுக்கிறான். இதுதான் உண்மையா அழகா பாக்குறது. நம்ம சந்தோஷமா இருக்கும்போது பகவானோட அழகை பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. கஷ்டத்துல என்ன பண்ணும், பகவானுடைய உடலை அழகா பார்க்கணும். சூர்பனகையோட மூக்கையும் காதையும் அறுத்து அமைச்சு விட்டான். போனவன் என்ன பண்ணா அப்படின்னா, அங்க போய் புலம்பு புலம்புன்னு புலம்புறா. என்ன புலம்புறா, அங்க ஒருத்தன் இருந்தானே, எவ்வளவு அழகா இருந்தான், அவனை போல ஒரு ஆளை பார்த்ததே கிடையாது, அவனுடைய முடி அழகே என்னால வர்ணிக்க முடியாது, அப்படிப்பட்டவன் என் மூக்கையும் காதையும் அறுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவளுக்கு ஒன்னும் புரியல, உன் மூக்கையும் காதையும் தான் அறுத்தான், என்னமோ அவனை புகழ்ந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கரதோஷர்கள் கேட்கிறாங்க. சோ அப்படி ஒருவன் கஷ்டத்துல இருந்தா கூட அந்த கஷ்டத்திலையும் ஒருவனுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் தான் என்னதானா, பகவானுடைய கேசம் தானே. அவருடைய கேசவன்ற நாமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கேசவன்ற சப்தத்துக்கு நிறைய அர்த்தங்கள் சொல்லப்படுது இல்லையா? பிரம்மா, சிவன் இவங்க எல்லாருக்குமே அவர் தான் நாதன், நிறைய அர்த்தங்கள் சொல்லப்படுது. இது எல்லாமே நம்மளுக்கு அடுத்தது 654வது நாமம் மறுபடியும் கேசவன்ற சப்தம் வரும். அப்ப வேற விளக்கங்களை கொடுப்பார். இங்க பகவானுடைய ரூப சௌந்தரியத்தை பத்தி விளக்குறதுனால இங்க பராசர பட்டர் என்ன பண்றாங்க, மத்தவங்க எல்லாம் பகவான் ரூபத்தை பத்தி விளக்கிட்டு இருக்காங்க. கேசவஹ அப்படின்னு நாமத்தை சொல்றார்.